அல்லாஹ் தஆலா இந்த அவகாசத்தில் செய்கிற ஒரு விஷயம் தான், ஒருவருக்கு வசதி, ஒருவருக்கு ஏழ்மை, ஒருவருக்கு ஆரோக்கியம், ஒருவருக்கு நோய், ஒருவருக்கு பதவி, ஒருவர் அது கீழே இருக்கிறது, ஒருவருக்கு நல்ல தொழில், ஒருவருக்கு நல்ல தொழிலின்மை, ஒருவருக்கு உடல் பலம், ஒருவருக்கு உடல் பலமின்மை, ஒருவர் வீட்டோடு நல்ல வசதியோடு வாழுதல், இன்னும் பலர் வீதிகள் ஓரத்தில் வசதி வாழ்வதற்கு எந்த அடிப்படை வசதி இல்லாமலும் வாழுதல். இவர்கள் எல்லோரும் அல்லாஹ்வுடைய பார்வையில் சமனானவர்கள். அல்லாஹ்வுடைய பார்வையில் சமனானவர். ஒரு நாள் அல்லாஹ் தஆலா யாரையும் வித்தியாசமா பார்க்கல, இல்லா பி தக்வா, தக்வாவை கொண்டே அன்றி. அல்லாஹ் இந்த வித்தியாசப்படுத்தினான் தானே, இந்த வித்தியாசத்தை அல்லாஹ் இந்த செட்டப் அமைச்சான். அமைத்தாலும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவரையும் அதுல என்ன செய்யற, எங்கட பார்வைக்கு வேணும்னா வித்தியாசம். இவர் வசதி, இவர்ல கொஞ்சம் கூட இருக்குது, இவர் ஏழை, இவர்ல கொஞ்சம் குறைய இருக்குது, எங்கட பார்வைக்கு வேணும்னா அப்படி இருக்கலாம். இவர் ரோட்ல இருக்கிறாரு, அதனால் இவர் கொஞ்சம் கணக்கெடுக்கப்படாதால், நாங்க வீட்டுல இருக்கிறோம், அதனால் நாங்க கணக்கெடுக்கப்பட வேண்டியால், இவர் நோயாளி, இவரால எதுவும் செய்ய இயலாது, நான் பலசாலி, எனக்கு தான் எல்லாம் அல்லாஹ் தந்து, இப்படித்தான் இருக்கும். அல்லாஹ்வோட பார்வையில் எல்லாரும் சமனானவர்கள். தக்குவாவை கொண்டே என்று வித்தியாசம் இல்லை. இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். உங்களில் அல்லாஹ்விடத்தில் மிகவும் சங்கையானவர் யார் தெரியுமா? உங்களில் மிக இரையச்சம் உள்ளவர். நல்ல அறிமுகமானவங்க இருப்பாங்க, அவர்களும் அறிமுகமே இல்லாதவர்களும் அல்லாஹ்விடத்தில் சமனானவர்கள் தான். அல்லாஹ்விடத்தில் சமனானவர்கள் தான். தக்குவாவை கொண்டே என்று வித்தியாசம் என்னது அங்க இல்லை. ஆனால் அவகாசத்தால் இந்த இடத்தையும் நாங்கள் மறந்து விடுகிறோம். அந்த அவகாசம் என்கின்ற அல்லாஹ்வுடைய சுன்னாவை புரியாதனால் எங்கட ஆற்றல் என்றது மாதிரியான ஒரு சிந்தனை நம்மளுக்கு வந்துருது. எங்கட ஆற்றல் என்பது மாதிரியான சிந்தனை நம்மளுக்கு வந்துருது. சகோதரர்களே, இந்த அவகாசம் என்ற அந்த இடத்தை நம்ம மறக்கிறோம் என்பதற்கு பல பல உதாரணங்கள் சொல்லலாம். நம்மளுக்கு வந்து அந்த வசதியான சூழல், அதாவது இந்த மாதிரியான அமைப்புகளை அல்லாஹ் தஆலா தந்திருப்பது நமது அவகாசம் என்பதை நம்ம மறக்கிறோம். எப்படி மறக்கிறோம் தெரியுமா? இந்த ஏற்ற தாழ்வில் என்ன செய்யறோம்டா, மத்த இரண்டாம் தரமாக கேவலமா பார்க்கிறது, தாழ்மையா பார்க்கிறது, ஒண்ணும் இல்லாதவனா பார்க்கிறது, கையாலாக இல்லாதவனா பார்க்கிறது, செயலற்றவனாக பார்க்கிறது, எனக்கு எல்லாம் ஏழும் என்கின்ற சிந்தனையை பார்க்கிறதெல்லாம் இந்த வழிமுறையை நம்ம புரிந்து கொள்ளாதனால் நம்ம மறந்துடுவோம். அது அல்லாஹ்தான் இந்த திறமையும் இந்த சக்தியையும் இந்த பணத்தையும் இந்த ஆற்றலையும் இந்த அந்தஸ்தையும் நம்மளுக்கு தந்தான் என்கின்ற எண்ணம் மனுஷன் என்ன செய்யறான்னா, மனுஷனை விட்டு சைத்தா மரக்கடிக்க வைக்கிறான். மனுஷனை விட்டு சைத்தா மரக்கடிக்க வைக்கிறான். அது என்ன சைத்தானுடைய வழிமுறை தெரியுமா? ஹன்னாஸ் நம்ம பாதுகாப்பு தேடுறோம் சைத்தானடி. எப்படி? மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ். ஹன்னாஸ் என்ன தெரியுமா? நிறைய பேர் மொழி பத்தி பதுங்கி இருந்து ஏற்படுத்தக்கூடிய சைத்தான் எப்ப ஒளிஞ்சுதான் இருப்பான். விளங்கிட்டானே? பதுங்கி இருந்தல்ல, வந்துட்டு மறைகிறது, வந்துட்டு வார, வந்துட்டு போறது, வந்துட்டு போறது, அதான் பதுங்கி இருந்தன்றது. அந்த வசனத்துக்குரிய அர்த்தம் அதுதான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதான் சொல்லப்பட்டால் சைத்தான் செஞ்சிருவான் தெரியுமா? ஓடிடுவான் வேகமா. அதான் முடிஞ்சோடனே வருவான்.
வந்து வஸ்வாசம் ஏற்படுத்துவான். இக்காமத் சொல்லப்பட்டா ஓடிடுவான், மறுபடி என்னது இக்காமத் முடிஞ்சா வந்துருவான். இதான் அவனோட வேலை. விடமாட்டான். தானே இக்காமத்து வந்ததே விட மாட்டான். வருவான் போவான் வருவான் போவான். கண்ணாசன்றது இதான் கண்ணா வந்து கண்டே இருப்பான். அதனால மனுஷனுக்கு வஸ்வாஸ் வரத்தான் செய்யும். ஒரு நேரம் சொன்னா சும்மா இருப்பான், ரெண்டாவது நேரம் சொன்னா சும்மா இருப்பான். பாடுறா துறப்பு எங்க இங்கே பாடுறான்னு தொழுகையில ஞாபகப்படுத்த சும்மா இருந்துருவோம். மற இக்காமத்து டைம்ல முடிஞ்ச ஞாபகம் வரும், துறப்பு எங்க இங்கே பாடுறான்னு. ஒருவேளை துறப்பு இருக்குதா பிடிச்சி பார்த்துரு. ஏன் 5 நேரம் சொன்னா நம்மளுக்கு விடாம இருக்கும். அதான் கண்ணாஸ்ன்றது. அதான் மின் ஷர்ரில் வஸ்வாசில் கன்னாஸ். விட மாட்டான். ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை, நாலு முறை சொன்னோன்னே இது மாதிரி என்ன செய்வான் தெரியுமா? சைத்தான் அல்லாஹ் நம்மளுக்கு வழங்கிய ஆற்றலையும் வஸ்வாசை ஏற்படுத்துவான். அது அல்லாஹ் தந்த என்ற சிந்தனையிலிருந்து அப்படியே எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஓண்டதான் என்ற இடத்துக்கு வருவான். ரெண்டு பேர் இருப்பாங்க. பிசினஸ் பண்ண முயற்சி செய்வான் செய்வான் செய்வான், எனக்கு பிசினஸே வராது. பாப்பா என்னடா இவன் இப்படி முன்னேறிக்கிறான் அப்படி இப்படின்னு தடமாறிக்கிட்டே இருப்பான். இவன் ஒரு 5 வருஷம் 5-6 பிசினஸ்ல கையடிச்சிருப்பான், 5-6 விஷயங்களை கையடிச்சு ஃபெயிலியர் ஆயிப்பான். சுத்தி சுத்தி மறு 5 வருஷத்துக்கு ஒருக்கு அந்த பிசினஸ்க்கு ஒன்னும் சரி வருது இருந்து திடீர்னு அதே பிசினஸ் இன்னொரு நாள் செய்வான், சக்சஸ் ஆயிரும். அல்ஹம்துலில்லாஹ், இத்த மறந்துட்டு இந்த செக்ஷன் அப்படின்ற அவனே தானே. அப்ப அடே நீ ஒரு 5 தானே ட்ரை பண்ணா உனக்கு கிடைக்கலன்னு விளங்காது. 6வது என்ன சொல்றது, இந்த செக்ஷனை மறந்துட்டு இதால பத்திக்கு அப்ப என்ன செஞ்சுக்கலாம் போய்க்கலாம் அப்படின்னு இன்னொன்னுல கையடிப்பா. ஏற்கனவே தோல்வி அடைஞ்சு பிசினஸ் வெற்றி பெற்றும் ஆயிடுச்சு. கொஞ்சம் கிரிமினலா யோசிச்சா தான் என்ன செய்யும், மூளை வளரும். அப்படியே போ பேத்து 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 கடைசி கட்ட என்ன நடக்கும் தெரியுமா? நல்லா மூளையா யோசிக்கிறாராம். யோசிச்சு ஒரு 10 வருஷத்துல பணக்காரன் ஆயிடுவான். பணக்காரன் அவன் தான் வருவான் பிசினஸுக்கு. நான் இப்படி கொஞ்சம் ஒரு பிசினஸ் வந்து பண்ற ஐடியா அளிக்கிறேன்னு சொல்லி. பிசினஸ்ன்ற சும்மா விஷயம் அல்ல, அவர் ஆரம்பிக்கிறவங்க தானே, அது சாதாரண விஷயம் அல்ல, அதுக்கு ஒரு மூளை இருக்கு. நாங்களாம் மாஷா அல்லாஹ் கடுமையா பட்டவங்க, மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சும்மா சொல்லிக்கிறது விளங்கிட்டா, அதை அல்லாஹ்வுடைய அந்த அப்படியே எடுத்து போட்டுக்கிறதுல அப்படி விளங்கிட்டா சொல்ற. அதனால நீ எதுக்கு ஒரு 5 வருஷம் ட்ரை பண்ண வேண்டி வரும் பெரிய வேலையில. இது ஒரே பிசினஸ் நான் எவ்வளவு தானே செஞ்சேன் தெரியுமா, 10 20 தானே. இவங்களெல்லாம் வச்சு முன்னேற நினைச்சிடக்கூடாது, வேலைக்காரனை காட்டி அவனை இழிவுபடுத்தி. நான் எல்லாம் ஒரு அதை சந்தர்ப்பம் இருக்க, வெறும் பணம் இருந்தும் சரி வராது, ஒரு கொஞ்சம் மூளை இருந்தா தான் நம்ம முன்னேறலாண்டு. இப்படியே போனவர் 20 வருஷத்துல பைனகாலா பிழைப்பாரு, இறங்கிட்டு பாரு மூளையெல்லாம் எங்க போச்சுன்னு கேட்டால் என்னது, அவன் வச்சானே ஒரு வேலை, அதனாலதான் நாசமா போனேன். அவன் முன்னேறினா நீ உங்களோட மூளை, கீழே விழுந்தா மத்தவன் மூளை. எப்படி முன்னேற குளம் மட்டும் யார மூளை, இவர மூளையில முன்னேறது. விழுந்தாலும் ஓண்ட மூளையில உள்ள கோளாறு தானே விழுந்தான்னு சொல்லுவான். அப்ப என்ன சொல்லுவான் தெரியும், அவன் ஆப்பு மட்டும் வச்சுதான் நான் எங்கேயோ. என்ன காரணம் சொல்லு பாப்போம். கீழே ஒத்தம் மூளைக்குற மத்தவண்ட மூளை, முன்னேற கூட இவர மூளை. இதெல்லாம் சைத்தா ஏற்படுத்தின விஷயங்கள். வணங்கிட்டா என்ன நினைக்கிறது தெரியுமா, இதே பிசினஸ்ல நான் போன வருஷம் கை வச்சேன் வெத்தி வரல அப்படி என்றா அல்லாஹ் எனக்கு அந்த வாசலை மூடி இருந்தான், எனக்கு விளங்காம வச்சிருந்தான். இன்றைக்கு எனக்கு விளங்குதுன்னா துறந்தான்னு அர்த்தம். எனக்கு விளங்கு, அன்றைக்கு எனக்கு இதே மூளை இருந்துச்சு, அன்றைக்கு இதே கடை இருந்துச்சு, அன்றைக்கு இதே பணம் இருந்துச்சு, அன்றைக்கு இதே நண்பர்கள் இருந்துச்சு, என்ன மூணு யோசிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. நான் முயற்சி செஞ்சேன், தரல, அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஏன் வெத்தி வெட்டன்னு ஏன் மூளைன்னு சொல்லிடக்கூடாது. ரெண்டும் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. முயற்சி எங்கட கையில இருக்கணும், முயற்சி மட்டும் எங்கட கையில இருக்கணும். இது நடக்காது.
சைத்தான் நடக்க விட மாட்டான். இந்த சந்தர்ப்பம் என்று சொன்னா நம்முடைய பெருமை ஏற்படுத்துவதற்காக சைத்தான் என்ன செய்வான்னு சொன்னா, சைத்தான் அணுகிற முறை தானே, பாவத்தில் இருக்கிறவனே பாவத்திலேயே வச்சிருவான். அதான் ஒருத்தன் பாவம் செஞ்சான்னு அதில் பாவத்துக்கு கொண்டு போய்த்துருவான். இபாதத் செஞ்சுட்டு இருந்தா அவனை அதில் பார்த்து கொண்டு போக மாட்டான். இந்த மாதிரி தொழுகிறாய் உன்னை வணக்கத்திலேயே அந்த பேணுதல் சுபஹானல்லாஹ் அப்படி இப்படின்னு ஆர்வம் மூட்டி அங்களால கொண்டு போய்த்துருவான். எங்களை பெருமைக்கு மச்சதால கொண்டு போய் கீழே விழுத்துட்டு ஒன்று இங்கல விழுவான் அல்லது அங்களால விழுவான். இதான் சைத்தானுடைய வேலை. ஒரு இடத்துல இருந்து வைக்க விட மாட்டான். அதே போல அல்லாஹ் Qur'an ல நல்ல உதாரணம் சொல்றான். கப்பல்ல போற நேரத்துல நிறைய இடத்தால புயல் வந்தா என்ன சொல்லுவான் தெரியுமா? மனுஷன் துவா கேட்பான். என்ன துவா கேட்பான்? அல்லாஹ் எப்படியா காப்பாத்திரு அப்படின்னு துவா கேட்பான். அப்ப இதுல இன்னும் ஒரு உதாரணமும் சொல்லணும். அப்ப துவா கேட்கிற நேரத்துல அப்படி துவா கேட்டு துவா கேட்டு கொஞ்ச நேரத்துல அப்படி ஆடுற நேரம் வேற வழி எல்லா நேரத்துல துவா கேட்கிறது. அப்படி போற நேரத்துல என்ன செஞ்சிடும்? துவா கேட்டு அல்லாஹ் அங்கீகரிச்சா என்ன செய்வான்? கப்பலை சடார்னு நிப்பட்டிடுவானா? நிப்பட்ட மாட்டான். அல்லாஹ்வோட ஒரு வழிமுறை வேண்டிய அவகாசம். அங்கேயே அல்லாஹ் ஒரு 10-20 நிமிஷம் அவகாசம் எடுப்பான். எப்படி அவகாசம்? கொஞ்சம் காத்து தனியும், அலை நிற்கும், கப்பல் ஒரு இடத்துக்கு வரும், அது பூரா அழகா வரும். இன்னும் சைத்தான் ஏற்படுத்தும் தெரியுமா? பாத்தியா துவா கேட்காட்டி நின்றுதான் இங்க இந்த 20 நிமிஷம் போச்சா இல்லை எதுக்கு அப்படின்னு ஏற்படுத்துவோம் சைத்தான். துவா கேட்காட்டியும் இது நின்றுதான் இருக்கும் அப்படின்ட்டு. அப்ப என்ன செஞ்சிருவான்? கரைக்கு வரக்கூட மறந்துடுவான். கரைக்கு வரக்குள்ள என்ன நினைப்பான் தெரியுமா? ஓ புயல் நிக்கிற மாதிரி தானே நின்றுச்சு, அல்லாஹ் ஒரு நாள் படார் நிப்பட்டுறல. அப்பதானே வித்தியாசம் அடைக்கிறோம். அப்ப அல்லாஹ் சோதனையா வச்சுக்கிற கடைசி வரைக்கும் சோதனை தான். கடைசி வரைக்கும் என்னது சோதனையா தான் இருக்கு. ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் எடுக்கும், அப்படித்தான் நிறுத்துவான். அப்ப என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்? அல்லாஹ் எல்லா இடத்துலயும் சந்தர்ப்பம் எடுக்கிறான் என்பதை புரிந்து கொள்வது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு தான். நாங்க தப்பினோம் அப்படின்னு நினைக்கிறோம். அதே போல ரோட்டால போறோம், திடீர்னு ஒரு பஸ் ஒன்று கிராஸ் ஆயிட்டு நல்லா ரெண்டு சைட்லாம் பார்த்தா போனோம், தப்பினோம் என்றோம், காப்பாத்தினானுங்க அல்லாஹ். ஏன்னா நிறைய பேர் பட்டு மீக்கிறாங்க. அது என்ன தப்பினதா? இல்ல, அந்த நிறைய பேர் பட்டது என்ன காரணம் தெரியுமா? அல்லாஹ் அவனுக்கு அவகாசம் கொடுத்து அவனுக்கு அவகாசம். எங்கட முயற்சி மட்டும் இருக்கணும், அவ்வளவுதான். எல்லாம் அல்லாஹ் இதுல போடு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். இதுதான் என்னது ஒரு மூமின் வார்த்தையில் வர வேண்டிய வார்த்தைகள். இந்த பார்வை இல்லாதனால நாங்க என்ன நிலைமை ஆயிட்டோம் என்று சொன்னால், என்ன ஒரு அருள் கொடுக்கப்பட்டிருந்தால் நம்ம கூட மத்தவன் குறையேன்னு நினைக்கிறோம். அறிவிலையும் தான், பணத்திலையும் தான், எல்லா விஷயத்திலையும் அந்த அவகாசத்தை புரிந்து கொள்ளாத நேரத்தில் சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ருப்ப அஷ்அத மத்ஃபூஇன் பில் அப்வாபி லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரஹு என்று சொன்னார்கள். வீட்டு வாசல்களில் கதவை தட்டி பரட்டை தலை கோலத்தோடு இருக்கின்ற எத்தனையோ பேர், விரட்டப்படுகின்ற எத்தனையோ பேர், யா அல்லாஹ் நீ எனக்கு இதை செய்து தர வேண்டும் என்று சத்தியம் பண்ணினால் அல்லாஹ் உடனே அவர்களுக்கு அதை நிறைவேற்றி கொடுப்பான்னு சொன்னார். எப்படி? பரட்டை தலை கோலமாக வீட்டு வாசலை தட்டுற நேரத்துல போங்க என்று விரட்டப்படுகின்ற எத்தனையோ பேர், யா அல்லாஹ் இதை நீ செய்து தர வேண்டும் என்று சத்தியம் பண்ணி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தால் உடனே அல்லாஹ் அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பான். என்ன அர்த்தம்? அல்லாஹ் வித்தியாசமா பார்க்கல, எங்களுக்கு சந்தர்ப்பம் என்று அர்த்தம். எங்களுக்கு சந்தர்ப்பம் என்று அர்த்தம். சகோதரர்களே, எப்படி விளங்கிக் கொண்டு ரசூலுல்லாஹ்வோட செய்தி எப்படி சொல்றாங்க தெரியுமா? ருப்ப அஷ்அத, அது பரட்டை தலை, மதுஃபூன் பில் அப்வாப். நம்ம எப்பயாவது பெருமதி கொடுத்து பாத்தீக்கிறோமா ஒரு பிச்சைக்காரனுக்கு? அவனுக்கு வாழ்க்கையில ஏதாவது ஒன்று இருக்குன்னு டாக்கெட்டை நினைச்சு பாத்துக்கிறோமா? பார்த்ததில்லை. உண்மையிலேயே இவன் ஒரு லட்சியத்தோட செயல்பட்டு கண்டிக்கிறான் அப்படி இப்படி எல்லாம் பார்த்ததில்லை. லட்சியம் உள்ளதான் அவனுக்கு. ஆனா எப்படி பார்க்கணும் தெரியுமா? அவன்லயும் ஒரு பெருமதி இருக்குது. அவன்லயும் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சுக்கிறான், எங்களை விட சில வேளை அவங்க இஹ்லாஸ்ல கூட வைக்க வாய்ப்பிக்க. நம்ம தர்மம் செஞ்சா 1000 பேர் பார்க்கறதுக்கு வழி இருக்குது. 1000 ரூபா கொடுத்துட்டு 10,000 ரூபாய்க்கு மேடை போடுற பாடுற எல்லாம் இருக்குது. வணங்கிட்டானே, எதுக்கு இந்த 1000 ரூபா கொடுக்கறதுக்கு? இவருக்கு அனாதை பிள்ளைக்கு 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது, மேடை 10,000 ரூபாய், எதுக்கு இந்த 1000 ரூபாய் வழங்குறதுக்காக வேண்டி இருக்குதா இல்லையா? இருக்கத்தான். இதெல்லாம் என்ன அர்த்தம்? இஹ்லாஸுக்கு எதிரானதுதான் இஹ்லா. ஆனா அந்த பிச்சைக்கார பிச்சை எடுப்பா ரோட்டெல்லாம் பிச்சை எடுத்து போட்டுட்டு 10 ரூபா உனக்கு எவ்வளவு கிடைச்சிச்சு? 20 ரூபா. உனக்கு எவ்வளவு? உனக்கு 5 ரூபா தானா? இந்த அப்படி 5 ரூபா. இப்படி இல்ல நினைக்கிறீங்களா பிச்சைக்காரன்ல? அதுக்கு அல்லாட்ட தர்மத்துல கூலி இருக்காத அல்லாவிடத்தில் மிகப்பெரிய கூலி இருக்கும். எப்படி மிகப்பெரிய கூலி இருக்கு? அவனுக்கு மோசதிக்கு வழி இல்ல. மோசதிக்கு எங்கள்கிட்ட நிறைய வழி இருக்கு. மோசதிக்கு சில வேளை அவன் தப்பி விடலாம். மனசு நினைக்கும். ரசூலா சொன்னா, இன்ன மின்கும், உங்களில் பலர் இருக்கிறார்கள், லவ் சஅலக்கும் தீனாரன் அவ் திர்ஹமன் லம் துதூஹு வலவ் சஅலல்லாஹ லஅதாஹுல் ஜன்னான்னு சொன்னாங்க. உங்களில் சிலர் இருக்கிறார்கள், தீனாரையோ திர்ஹத்தையோ கேட்டால் நீங்கள் கொடுக்க மாட்டீர்கள், ஆனால் அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். அப்படிப்பட்டவர்களும் உங்களில் இருக்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, ஏற்றத்தாழ்வில் நம்ம கவனமா இருக்கணும். அதனாலதான் உங்களுக்கு தெரியும் ஒரு சம்பவம், அதாவது இஸ்கந்தர் என்ற வரலாற்று சம்பவம், ஒரு ஆதாரத்துக்கான சம்பவம் அல்ல, ஒரு உணர்வுக்கான ஒரு சம்பவம். ஒரு மன்னர் என்ன செய்யறாருன்னா, ஒரு ஊருக்கு பக்கத்தால போறாரு. போற நேரத்துல ஒரு அழிந்து போன ஒரு பிரதேசம், ஒருத்தர் அனுப்புறாரு, போய் பாரு அதுக்குள்ள யாரா வாழ்றாங்களான்னு சொல்லி. அப்ப ஒரு ஆள் வந்து என்னது, ஒரு இடத்துல குந்தி கண்டிக்கிறார், மையவாடி பக்கத்துல ஒரு இடத்துல ஊர் ஒன்று கட்டி செய்கிறார். கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்தா அவர் வாழ்க்கையில விரக்தி அடைஞ்சு அந்த இடத்துல இருக்கிறாரு. என்ன இங்க செஞ்சுட்டு இருக்கிறார்? ஒரு 3 வரி, அது ஒரு படிப்பினைக்காக சொல்லப்படுற செய்தி. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து மையவாடியில அதாவது இறந்த இந்த மன்னர்களுடைய எலும்புகளையும் ஆட்சி செய்யப்பட்டவர்களுடைய எலும்புகளையும் பணக்காரர்களுடைய எலும்புகளையும் ஏழைகளுடைய எலும்பையும் வித்தியாசம் பார்த்து கண்டிக்கிறேன். ஏதாவது வித்தியாசம் இருக்காண்டு? எல்லாம் ஒன்றா தான் இருக்குது, எல்லாமே ஒன்றா தான் இருக்குது அப்படி என்றாரு. அப்ப சொல்றாரு, சரி நீ நல்லா பேசக்கூடியவன் ஆகிறான், நீ என்னோட வா, உனக்கு என்ன தேவை என்றாரு. எனக்கு மவுத் இல்லாத ஒரு வாழ்க்கை தேவை, கவலை இல்லாத ஒரு சந்தோஷம் தேவை, முடிவில்லாத ஒரு ஆரோக்கியம் தேவை என்றாரு. அது என்னட்ட இல்லை என்றாரு. அப்ப தாரவன்ட்ட நான் கேட்டுக்கிறேன், என்ன விடுங்க என்றார். தாரவன்ட்ட நான் கேட்டுக்கிறேன், யாரு? ரப்பு. இதுல என்ன ஒரு படிப்பினை நம்முடைய உள்ளத்துக்கு படுது தெரியுமா? ஒரு விஷயம், இந்த உலகத்தில் மரணத்திற்கு பின்னால் அனைவரும் சமம். மரணத்திற்கு பின்னால் அனைவரும் சமம். மரணத்துக்கு முன்னால கூட சமம் என்று சொல்லலாம். ஏன்? வயிற்றில் இருக்கக்குள்ள அந்த கவனிப்பெல்லாம் இருக்குது. மரணத்துக்கு பின்னால் என்னது? சமம், யாருமே வித்தியாசம் இல்லை. அப்ப இந்த இடத்தில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களது ஒரு நிலையை நாங்கள் உணர வேண்டும் சகோதரர்களே. அது மாத்திரமல்ல, பாவம் செய்கின்றவர்களாக இருந்தாலும் நம்ம நன்மையில இருந்தாலும் பாவம் செய்கின்றவர்களும் சில வேளை நல்லவர்களாக கடைசி நாளில் மாறலாம் என்கின்ற மனோநிலை நம்மிடத்திலே இருக்க வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கு சந்தர்ப்பம், எங்களுக்கும் சந்தர்ப்பம் தந்து கொண்டிருக்கிறான். உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன், அபூ மிஹ்சன் அல் அசதியுடைய சம்பவம். அவரு வழமையாக வந்து என்னது, அது நபித்தோழராக இருந்தாலும் கடைசி காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதனால் சாராயத்திலிருந்து அவருக்கு என்னது விடுதலை பெற முடியாமல் இருந்த ஒரு நபித்தோழர். சாராயத்திலிருந்து விடுதலை பெற முடியாமல் இருந்தார். கடுமையான தண்டனை எல்லாம் கொடுக்கப்பட்டது. அபூபக்கர் ஆட்சி காலத்துல, உமர் ஆட்சி காலத்துல தண்டனை கொடுக்கப்படுது. கடைசியாக என்ன செய்யப்படுறார் தெரியுமா? அம்ரா சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர்கள் அவரை போய் வீட்டுல கட்டி வைக்கிறார். என்னடா இப்போ குடிக்க விடக்கூடாதுன்றதுக்காக என்ன செய்யறாரு, இவரை கட்டி வைக்கிறார். காதிசியா யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற நேரம். அப்ப அவர் என்ன செய்யறாரு, இவர் போயிட்டாரு, சஅத் இப்னு அபி வக்காஸ் போயிட்டாரு, யுத்தம் பெரிய யுத்தம் அது, போயிட்டாரு. அப்ப என்ன செய்யறாருண்டா, அவரோட மனைவியை கூப்பிடுறாரு. யாரு இந்த அதாவது அபூ மிஹ்சன் அல் அசதி என்றவர் கூப்பிட்டார், நபித்தோழர். கூப்பிட்டு நான் ஒன்று கேட்பேன், நீங்க எனக்கு தருவீங்களான்னு கேட்கிறான். என்னன்னு கேட்கிறான். இதை அவிழ்த்து விடணும், இதை அவிழ்த்து விட வேண்டும். அவிழ்த்து எனக்கு என்ன செய்யணும், யுத்தத்துக்கு போவதற்கான வசதிகளையும் அனுமதியையும் எனக்கு நீங்க தரணும். என்னைய நம்புங்க, நிச்சயமாக எனக்கு அல்லாஹ் தாலா சந்தர்ப்பம் தந்தால் நான் திரும்பி இதே இடத்துக்கு வந்துருவேன். இல்லை என்றால் என்னிலிருந்து நீங்க நிம்மதி அடைந்து விடுவீர்கள், என்னிலிருந்து நீங்க நிம்மதி அடைஞ்சிருவீங்க, நான் இல்ல தானே. அப்ப இஸ்தரஹ்தும் மின்னி, என்னிலிருந்து நிம்மதி அடைந்து விடுவீர்கள் என்றார். இவ பாக்குற அவிழ்த்து விடுவோம் சொல்லி என்ன செய்யறா, நம்பி அவிழ்த்து விட்டுட்டான். இவர் என்ன செய்றார் தெரியுமா? ஜிஹாது களத்துக்கு முகத்தை மூடிக்கிட்டு போறார். முகத்தை மூடிக்க என்ன செய்றாரு? ஜிஹாது களத்துக்கு போறாரு. கடுமையாக யுத்தம் செய்கிறார், கடுமையாக போராடுறாரு. கடுமையான அந்த யுத்தத்திலே, அதாவது யுத்த களத்துல ஸ்பெஷலா ஒன்று ரெண்டு பேர் வழங்குவாங்களே, இவர் கடுமையா போறாரு. அந்த பட்டியலில் இவரும் அடையாளமிடப்படுறார். ஒரு ஆள் போறாரு, ஆனா யாருக்கும் விலங்கல்ல, முகத்தை மூடிக்கிறதுனால கடுமையா போராடுறாரு. வெற்றிக்கு காரணிகளில் இவரும் ஒருவரா மாறாரு. இவர் ஏன் இப்படி போராடி பாரு, இவ்வளவு நாள் நான் பாவம் செஞ்சேன், யாரெல்லாம் இதுலயாவது என்ன பாவத்தை மன்னின்னு ஒருத்தன் போராடலாம் தானே. அப்படி ஒரு போராட்டம் போறாரு, மௌத்துக்கு பயப்படாத ஒரு போராட்டம் போடுறாரு. கடைசியில் அல்லாஹ் அவரையும் காப்பாத்தலா, யுத்தமும் வெற்றி பெறுது. அவசரமா திரும்பி ஓடி வந்து அதே விலங்குகளை தனக்கு மாட்டிக்கொண்டார். அதே விலங்குகளை தனக்கு மாட்டிக்கொண்டு அந்த இடத்துல இருந்துட்டார். இவர்கிட்ட ஒரு நல்ல உணர்வு விளங்குதா இல்லையா? அப்ப அந்த நேரத்தில் சஅத் இப்னு அபி வக்காஸ் எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வாரார். வந்த நேரத்துல மனைவியை அழைத்து, உனக்கு தெரியும் ஆச்சரியத்தை சொல்றாரு, இந்த ஜிஹாது களம் அதாவது அல்லாஹ் எங்களுக்கு நேரடியாக உதவி செய்தது போன்றிருந்தது, சிலர் போராடினார்கள் என்று சொல்ற பட்டியல்ல இவரை சொல்றாரு. யாரு? ஒரு ஆள் போராடினாரு, அந்த அபூ மிஹ்சன் மட்டும் விலங்கிடப்பட்டில்லை என்றால் அவர்தான் வந்திருப்பேன் நான் நினைச்சிருப்பேன் என்ற அத்தனை செயல்பாடுகள் அவர் மாதிரியே இருந்துச்சு. அவர் விலங்குல இருந்தனால் நான் அவளை என்னது அவரை நினைக்கல என்றாங்க. அப்ப மனைவி சொல்றா, என்னைய மன்னித்து விடுங்கள், நான் தான் அவரை அவிழ்த்து விட்டேன், அவர் அபூ மிஹ்சன் தான் என்றார். சொன்னவுடன் சஅத் இப்னு அபி வக்காஸ் அழுகிறார், கண்ணால கண்ணீர் ஓடுது. நேர போறாரு, அபூ மிஹ்சன் கையை அவிழ்த்து விடுறாரு.
நீ இந்த பூமியில நினைச்ச இடத்துக்கு போய்க்கன்னு சொல்றாரு. இந்த பூமியில் நினைத்த இடத்துக்கு போய்விடுங்கள். அப்ப நான் உன்னை என்ன செஞ்சிட்டேன், இதுல இருந்து ரிலீஸ் பண்ணி விட்டேன் என்று சொல்றார். ஏன்னா அவருடைய உள்ளத்தில் உள்ள அந்த உணர்வை கண்டவுடன். அப்ப அபூ மிஹ்சன் என்ன சொல்றார் தெரியுமா? அல்லாஹ்வின் மீது ஆணையாக, எந்த போராட்டத்தை கொண்டு அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்தினானோ அந்த போராட்டத்தை நம்பிக்கை வைத்து சொல்கிறேன், அல்லாஹ்வின் மீது ஆணையாக இதற்கு பின்னால் நான் சாராயம் அருந்த மாட்டேன் என்று சொன்னார். இதற்கு பின்னால் நான் ஒரு காலம் சாராயம் அருந்த மாட்டேன் என்று சொன்னார். அன்புள்ள சகோதரர்களே, உபதேசங்கள் திருத்தி இருக்காது, பயானுகள் திருத்தி இருக்காது, ஒரு சந்தர்ப்பம் திருத்தி விடும், ஒரு சூழல் திருத்தி விடும், ஒரு நிலை திருத்தி விடும் ஒரு மனிதனை. அப்படி என்றால் நம்ம எப்பயும் என்ன நினைச்சுக்கிறோம் தெரியுமா? நான் அது அவன் அந்த நிலைக்கு அல்லாஹ் என்னை மாற்றி விடலாம், அல்லாஹ் என்னை பாதுகாக்க வேண்டும்.